மேக்சிமம் வந்து நம்ம கரெக்டாக பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் இந்த தண்ணியுமே கிட்டத்தட்ட வந்து ஒரு 3 வருஷத்துக்கு நம்ம வந்து பயன்படுத்தலாம் விவசாயத்துக்காக.
Okay okay. இந்த வருஷத்துக்கு உண்டான தண்ணி போதுமான தண்ணி,
இந்த வருஷத்துக்கு மிகுதியான தண்ணி இது.
மீதியான தண்ணி. இதுல வந்து உங்களுக்கு பார்த்தா விவசாயம் என்னென்ன விவசாயம் பண்ணலாம் இந்த தண்ணினால?
எல்லாமே எல்லா பயிருமே பண்ணலாம்.
எல்லா
எல்லா பயிருமே பட்டத்துக்கு தகுந்த மாதிரி எல்லா பயிருமே பண்ணலாம். இப்போ முக்கியமாக வந்து 2 பருவத்துக்கு வந்து நெல் பயிர் செய்யலாம். இப்போ இந்த பட்டம் வந்து நம்ம நெல் பயிர் செய்கிறோம். இதுக்கு அடுத்ததும் வந்து நாம் வந்து நெல் பயிர் வந்து இன்னொரு பட்டமும் செய்யலாம். அதை முப்போகமும் நெல் எடுக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு செழிப்பான பருவம் மாதிரி பருவம் போல் இது அமைஞ்சிருக்கு.
ஆமாங்க. ஓகே ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்க.
ஆ ஆ ஆ ரொம்ப சந்தோஷம்.
ஆனா ரொம்ப சந்தோஷமா இருக்கிறீங்க. எதனால இவ்வளவு தண்ணி வந்துச்சுங்க?
தண்ணி இது வந்து ஏதோ பண்ணப்பட்டியில் வந்து ஒரு ஏரி வந்து ஆனால் கொஞ்சம் உடஞ்ச மாதிரி சொல்கிறாங்க. அதனால் வந்து ஒரே டைமில் வந்து இந்த தண்ணி வந்ததா.